வீட்டு சமையலறையை இப்படி வைத்திருந்தால் கடன், வறுமை, தரித்திரம் பிடிக்காது. நம் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருளிலும் தெய்வ கடாட்சம் நிறைந்துள்ளதாக நம் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். அதிலும் சமையலறையில் இருக்கும் ஒவ்வொரு பொருளிலும் ஒவ்வொரு தெய்வங்களின் அருள் கிடைப்பதாக ஐதீகம் உண்டு. அதன்படி அந்த பொருட்களை எல்லாம் எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். சுத்தம் இல்லாமல் இந்த பொருட்களை எல்லாம் வைத்திருந்தால் கடன், தரித்திரம், வறுமை எல்லாமே நம்மை தேடி வந்துவிடும். அப்படியான பொருட்கள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். தெய்வ கடாட்சம் நிறைந்துள்ள பொருட்களில் மிக முக்கியமானது சமையலறையில் இருக்கும் தண்ணீர் பானை. தண்ணீர் பானையில் குலதெய்வம் வாசம் நிறைந்திருக்கிறது. நம் வீட்டு நிலைவாசலில் இருக்கும் தெய்வம் குலதெய்வம். அதே போல இந்த தண்ணீர் பானையிலும் குலதெய்வம் உண்டு. இது எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தண்ணீர் பானையை கழுவாமல் வைத்திருந்தால் குலதெய்வம் சாபம் உண்டாகும், கடன் நேரும். அதே போல இரவு சமையலறையிலிருந்து எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு தூங்க செல்லும் முன் டம்ளர் அல்லது சொம்பில் தண்ணீர் வைத்துவிட்டு தான் தூங்க செல்ல வேண்டும். வெறும் சொம்பை குப்புற கவிழ்த்தி வைக்கக்கூடாது. பாற்கடலில் பிறந்த மகாலட்சுமி உப்பில் வாசம் செய்கிறார். உப்பு ஜாடி எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நம் வீட்டில் எப்பொழுதும் உப்பு குறையாமல் இருக்க வேண்டும். வீட்டில் உப்பு இல்லாமல் இருந்தால் மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியேறிவிடுவார்கள். அஞ்சரை பெட்டியில் அன்னலட்சுமி வாசம் செய்கிறார்கள். வறுமை இல்லாத சுகபோக வாழ்க்கைக்கு ஒருவருடைய சமையலறையில் இருக்கும் அஞ்சரை பெட்டி எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். சுத்தம் சோறு போடும் என்பார்கள். அது இந்த அஞ்சரை பெட்டிக்கு தான் பொருந்தும். அதேபோல் அஞ்சரை பெட்டிக்குள் கண்டிப்பாக உப்பு போட்டு வைத்திருக்க வேண்டும். அடுத்ததாக ஊறுகாய். ஊறுகாய் பாட்டிலில் குபேர வாசம் உண்டு. ஊறுகாய் பிரியராக இருக்கக்கூடிய குபேரர் எப்பொழுதும் நம் வீட்டில் இருக்கக்கூடிய ஊறுகாயில் நிறைந்து காணப்படுகிறார். எனவே எப்பொழுதும் வீட்டில் ஊறுகாய் இருந்தால் செல்வ வளம் அதிகரிக்கும். அதே போல ஊறுகாய் பாட்டிலையும் சுத்தம் செய்து சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நம் முன்னோர்கள் அரிசி வைத்திருக்கும் கலனை எப்பொழுதும் தெய்வமாக போற்றி மதிப்பதுண்டு. அந்த அரிசியில் மகாவிஷ்ணு மற்றும் சிவன் வாசம் செய்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் அரிசி ஆலாக்கு படியிலிருந்து அரிசி எடுக்கும் போதும் அரிசியை ஒரு பாத்திரத்தில் போட்ட பிறகு பாத்திரத்திலிருந்து கொஞ்சம் அரிசியை ஆலாக்கு படியில் போட வேண்டும். இதனால் நமக்கு எப்பொழுதும் வீட்டில் அரிசி குறையாமல் இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்வார்கள். மஞ்சள் வைத்திருக்கும் பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். மஞ்சளில் அம்பிகை வாசம் செய்கிறார். அம்பாள் வாசம் செய்யும் இந்த மஞ்சள் எப்பொழுதும் வீட்டில் நிறைந்திருக்க வேண்டும், குறையக்கூடாது. கோதுமையில் சூரிய பகவான் வாசம் செய்கிறார். நம் வீட்டில் ஒளி வீச வசந்தமுடன் இருக்க எப்பொழுதும் கோதுமையை குறையாமல் வைத்திருக்க வேண்டும். கோதுமையில் சூரிய பகவான் இருப்பதால் சுத்தமாக இருக்க வேண்டும். அதே போல துவரம்பருப்பில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். பச்சை பயிரில் புதன் பகவான் இருக்கிறார். உளுந்தம்பருப்பில் ராகு பகவானும் கொள்ளு கேது பகவானுக்குரியதாக இருக்கிறது. பாலில் சந்திரனும் கொண்டைக்கடலில் குரு பகவானும் எள்ளு மற்றும் நல்லெண்ணெயில் சனி பகவானும் நிறைந்திருக்கிறார்கள்.
இப்படி நம் சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளிலும் ஒவ்வொரு தெய்வாம்சம் பொருந்தி இருக்கிறது. இந்த எல்லா பொருட்களும் எப்பொழுதும் நம் வீட்டில் இருக்க வேண்டிய பொருட்கள். இதில் ஒரு பொருள் இல்லை என்றாலும் அதனை உடனே வாங்கி வையுங்கள். இந்த ஒவ்வொரு பொருட்களையும் அந்த பொருட்கள் வைத்திருக்கும் பாத்திரங்களையும் எப்பொழுதும் சுத்தமாக கழுவி வையுங்கள். இப்படி வீட்டை வைத்திருந்தாலே கடன் வராது, வறுமை ஏற்படாது, தரித்திரம் பிடிக்காது.